இமாம் இப்ராஹிம் அல் ஹவாஸ் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க என்னடா, இதயத்தினுடைய தவா மருந்து 5 விஷயங்கள்ல இருக்குது. ஒன்று கராத்துல் Qur'an பித்ததபுர். இதுக்கு Qur'an ஹதீஸ்ல ஆதாரம் மிகன்னு கேட்டுறாங்க. இது Qur'an ஹதீஸ்ல சம்மரியா அவர் சொல்றாரு. என்ன சொல்றாங்கடா, தவா உல் கல்வி ஹம்சத்து அஷ்யா. அப்படின்னா என்ன செய்யணும்? நம்ம Qur'an டிரான்ஸ்லேட் எடுத்து அதை வாசிக்கணும், அல்லது ஹதீஸ் புகாரி டிரான்ஸ்லேட் எடுத்து வாசிட்டிக்கணும். நினைச்சேன். ஏன்னா விளக்கங்கள் எந்த விளக்கம் தானே வருது. இப்ப எந்த விளக்கம், அறிஞருடைய விளக்கம், அவங்க சொல்ல போய் தான் நம்ம என்ன சொல்றோம், இதை சொல்றோம், அதுதான் விளக்கம். முழு Qur'an உடைய சம்மரியை தான் அவங்க எடுத்து சொல்லுவாங்க, ஹதீஸுடைய சம்மரியை தான் அவங்க சொல்றாங்க. Qur'an ஹதீஸுக்கு முரணாக இருந்தால் தூக்கி வீசிடுவோம், அது யாரா இருந்தாலும் சரி, அது சாதகமாக இருக்கும் பட்சத்தில் நம்ம எடுப்போம். அப்ப இப்ராஹிம் அல் ஹவாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க என்றால், தவா உல் கல்வி ஹம்சத் அஷ்யா, இதயத்தினுடைய தவா மருந்து என்பது 5 விஷயங்கள் இருக்குது. ஒன்று கிராத்துல் Qur'an பித்ததப்புர், Qur'an ஐ சிந்தனையோட ஓதணும். அல்லாஹ் சொல்றான் அந்த ஃபர்ஸ்ட்டுக்கு, இன்ன ஃபீ தாலிக லதிக்ரா லிமன் கான லஹு கல்ப். அப்ப சிந்தனையோட Qur'an ஐ ஓத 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 இதயம் வந்து Qur'anல ஈர்க்கப்படும். Qur'an ஒரு உள்ளத்துல செல்வாக்கு செலுத்த ஆரம்பிச்சால், அல்லதி நாமனு வத்தத்துமைன்னு குலுபுஹும் பிதிக்ரில்லா அலா பிதிக்ரில்லாஹி தத்துமைன்னுல் குலூப். அல்லாஹ்வோட திக்ர் அதுல மிகச்சிறந்த Qur'an. Qur'an வர வர உள்ளம் அமைதி பெறும், நோய் இல்லாம போகும். இது ஒன்று. ரெண்டாவது ஹலாவுல் பத்ன், அதிகமாக சாப்பிட்டு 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 தூங்குறது, சாப்பிட்டு தூங்குறது, வயித்தை நிரப்பி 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 வைக்கிற நிலையை நம்ம நிறைய பார்க்குறோம். சிலவங்களுக்கு நோய் இருக்கும், அவங்க சாப்பிடணும் இது சாப்பிடணும், அது வேற விஷயம். வீணான உணவு பழக்கம் என்பது ஒரு மனிதனை வந்து என்ன செய்யும், கல்பையும் பால்படுத்தும், கல்பை பால்படுத்தும். அதனால சில கட்டங்கள்ல வயிறை காலியாக வைத்திருக்க வேண்டும். நோன்பு பிடிச்சோம் பாருங்க, எவ்வளவு ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது. சுமு, நீங்க நோன்பு வைங்க ஆரோக்கியம் பெறுவீர்கள் என்பது லைஃபான ஹதீஸ். ஆனால் அந்த கருத்து வந்து மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்படுது. அந்த ஹதீஸை ஒரு பக்கத்துல இருக்கட்டும், மருத்துவ ரீதியாக நோயில நோன்புல பாருங்க, நிறைய நோயாளிகளுக்கு அந்த நோன்புல காலங்கள்ல அந்த நோயில ஒரு கட்டுப்பாடு வரும். அதே மாதிரி வந்து ஒரு மனிதன் எப்ப அந்த வயிற்ற காலியாக்குவானோ சிந்தனை வந்து அதிகமாக இருக்கும். அறிஞர்கள் வந்து அதிகமாக புக் எழுதினதுக்கும் புத்தகம் எழுதினதுக்கும் அதிகமாக நல்ல விஷயங்கள் எங்களுக்கு தந்ததுக்கும் காரணம் அது ஒரு அடிப்படையான விஷயம். அதனால அல்லாஹ் தஆலா சொல்றான், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். சாப்பிடுங்க, குடிங்க, வீண் விரயம் செய்யாதீங்க. அதுல அல்லாஹ் வீண் விரயம் செய்பவர்களை விரும்ப மாட்டான். அப்ப நம்ம வீண் விரயம் செஞ்சா அல்லாஹ் விரும்ப மாட்டான்னா, அல்லாஹ் விரும்பாத உள்ளத்துல எப்படி நல்ல சிந்தனை வரப்போகுது? அப்ப இது Qur'an உக்குள்ள வர விஷயம் தான். இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக கியாமுல் லைல் வத்ததர்ரு. கியாமுல் லைல், இரவு வணக்கம் இருக்கணும். இரவு வணக்கம் இஷாவில இருந்து ஃபஜ்ர் வரைக்கும் ஒரு ரக்காத்தாவது தொழுதுட்டா இரவு வணக்கத்துக்குள்ள வந்துருவோம். இரவு வணக்கம் நம்ம செய்யக்கூடியவர்களாக இருப்பதன் மூலமாக உள்ளம் என்ன செய்யணும், தனிமையில் அல்லாஹ்வை நெருங்க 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 அந்த உள்ளம் வந்து அமைதி வரும். அந்த உள்ளத்துல வந்து அல்லாஹ்வுடைய சிந்தனை உருவாகும். ஒரு தனிமையில நீங்க ரஜுலுன் தக்கரல்லாஹ் ஹாலியன் ஃபஃபாலத் ஐனாஹு, அல்லாஹ் தனிமையில இருந்து நினைச்சு நீங்க வடிக்கிற கண்ணீர் துளி அரசோட நிழலை பெற்று தருது என்றால், அந்த ஆன்மாக்கள் அரசோட நிழலை கொடுக்குறான்னா இந்த உலகத்துல அந்த ஆன்மா எப்படி இருக்கும்?
நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்வுடைய அந்த அரசுடைய நிழலை பெறக்கூடிய அந்த தகுதியை பெற்ற ஆன்மா கியாமுல் லைலில் இன்பம் காண வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த உள்ளத்துல ஷைத்தான் வந்து என்ன செய்ய மாட்டான், முற்றுறதுக்கு சஞ்சலப்படுவான், அவனுக்கு இடம் கிடைக்காது. வார டைம் எல்லாம் கதவு மூடி இருந்தா எப்படி வருவான்? கியாமுல் லைல் கதவு மூடுது. நம்ம என்ன செய்யறோம்னா ரைட் கஃப்லாங்கும் போது திறந்து கொடுக்கிறோம், வா உள்ளுக்கு வான்னு வரவேற்கிறோம். கியாமுல் லைல கொண்டு அடைக்கிறோம். விளங்குதா அவங்க சொல்றது? Qur'an அவன் வாரான், Qur'an ஓதும் பொழுது என்ன சொல்றோம்? ஃபைதா கராத்துல் Qur'an ஃபஸ்தைத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஃபைதா கராத்துல் Qur'an ஃபஸ்தைத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அப்ப அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு Qur'an உக்குள்ள போகும்போது அவன் எப்படி வருவான்? லொக் பண்ணிட்டோமே, நீ வராதன்னு லொக் பண்ணிட்டோம். அவ்வளவுதான். வீட்டுக்குள்ள பிஸ்மில்லான்னு போற நேரம் லொக் பண்ணிட்டோம் வீட்டை. நீங்க எவ்வளவுதான் கதவை பெரிய இந்தா பெரிய லொக் போட்டாலும் பிஸ்மி இல்லாம திக்ர் இல்லாம வீடு இருந்தா சைத்தான் இருப்பான். அப்ப சைத்தானை விரட்டுறதுக்காகத்தான் இந்த திக்ர் இருக்குது. அப்ப எனவேதான் கியாமுல் லைல். அதே மாதிரி வத்தலர்ரு இந்த சஹர், சஹருடைய நேரத்தில் கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜவுன் வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன். நல்லடியார்கள் சொர்க்கவாதிகளை பத்தி எல்லாம் சொல்லும்போது அவர்கள் என்ன செய்வாங்க? சஹருடைய நேரத்தில் இஸ்திக்பார் செய்வாங்க. அப்ப சஹருடைய நேரம்னா அந்த சஹர் சாப்பிடுற நேரம்னா வழங்கி வச்சிருக்கிறோம். வல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார், சஹருடைய நேரத்தில் இஸ்திக்பார் செய்வார்கள். சஹருடைய நேரம் ஃபஜ்ருக்கு முன்னாடி நீங்க எழும்பிட்டீங்கன்னா ஒரு அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்லிட்டீங்க, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த வசனத்துக்குள்ள வந்துடுவீங்க. ஒரு முறையாவது சொல்லிருங்க. அப்ப இஸ்திக்பார் என்ன செய்யணும்? அதிகமா செய்யணும். அப்ப நம்ம ஒத்தலர் இந்த சஹர்னா சஹருடைய நேரத்தில் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய நிலையில யா அல்லாஹ் என்று அல்லாஹ்வின் பக்கம் கையை உயர்த்தக்கூடிய ஒரு நிலை வந்தால் சைத்தானுடைய அந்த வாசல்கள் மூடப்படும், சைத்தான் உள்ளுக்கு வரவே மாட்டான். அப்ப உள்ளம் என்ன செய்யும்? அந்த மூன்றாவது படிநிலையை நோக்கி போகும், மூன்றாவது தரத்துக்கு போகும். நாலாவது இந்த அஞ்சாவதாக முஜாலசத்து சாலிஹீன். எப்பயுமே நம்மளோட இருக்கக்கூடியவங்க நல்லவங்களை நம்மளோட தோழமையை வச்சுக்கொள்ளணும். நீங்க நண்பர்களோட பட்டியல்ல மோசமானவர்களை சந்தர்ப்பத்துக்கு சந்திக்கிறீங்க வேற விஷயம், அவர்களையே நட்பாக ஆக்கி அவர்களுடைய இருந்தால் நாளடைவில் நீங்க அவங்கள போல மாறிடுவீங்க. எப்பயுமே பாருங்க, இப்ப உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நல்ல ஆட்சியாளர்கள்லாம் அறிஞர்களை தான் சபையில வச்சுட்டு இருப்பாங்க, அறிஞர்களோட தான் இருப்பாங்க, உலமாக்களோட தான் இருப்பாங்க. எவ்வளவு பெரிய ஆளாக நீங்க இருந்தாலும் உங்களோட உலமாக்கள், அறிஞர்கள், மார்க்க அறிஞர்களை உங்களோட நட்பு பாராட்டக்கூடியவர்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க. எப்பொழுதும் அவங்களோட அடிக்கடி பேசிக்கொள்ளுங்க. நாங்களாக ஒரு விஷயத்தை நினைச்சு நம்மளா ஃபத்வா கொடுக்குற நிலைக்கு வந்துடக்கூடாது. நாங்களா நினைச்சு அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ற நிலைக்கு வந்துடக்கூடாது. எனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதாண்டு நம்ம, அதாவது நம்ம எந்த ஆய்வும் இல்லை, நாங்களாக மார்க்க விஷயம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா நானே எனக்கு ஃபத்வா கொடுக்குறது, அது எங்க கொண்டு போய் சேர்க்கும் தெரியுமா? அதனாலதான் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு ஒரு ஃபத்வா கேட்கப்பட்டா சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையில நடுவுல நிக்கிற மாதிரி அப்படி நடுங்குவாங்க, மேலெல்லாம் நடுங்கும். ஃபத்வா ஒண்ணு கேட்கப்பட்டா சரியா இருந்தா சரி அல்லாஹ் நன்மை தருவான், பிழையா இருந்தா என்னால ஒரு சமூகமே வழிகட்டு போமே கியாமத்து நாள் வரைக்கும். அப்ப அதனால அந்த விஷயங்களை நம்ம என்ன செய்யணும்?
கவனமாக இருக்கணும். அதே நேரம் அறிஞர்களோட அந்த தொடர்பு இருக்கும் வேண்டாம், நம்ம என்ன செய்யலாம், அவங்ககிட்ட கேட்கலாம். அது மாதிரி எப்பொழுது நல்ல விஷயங்களை நம்ம காதுல என்ன செய்யும், வந்துகிட்டே நல்ல விஷயங்கள் நம்மளோட காதுல ஒலித்து கொண்டே இருக்கும். இது அஞ்சாவது விஷயம். அப்ப எனவே இந்த 5 விஷயங்களையும் எங்களோட வாழ்க்கையில நம்ம என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக எங்களுடைய உள்ளத்தை முதலாவது நிலையில இருந்து எடுத்து வந்து ரெண்டாவது நிலையில கொண்டு வந்து மூன்றாவது உள்ளமாக கொண்டு வர முடியும். இப்ப இந்த செய்தி இப்ராஹிம் அல் ஹவாஸ் ரஹ்மத்துல்லாஹுடைய செய்தி இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமத்துல்லாஹ் தம்முல் ஹவான்ற நூல்ல எழுதுறாங்க. தம்முல் ஹவா ஒரு அற்புதமான புத்தகம் இமாம் இப்னுல் ஜௌசியுடைய. ஹைர், அப்ப எனவே